இந்த வீடியோவில் சராசரி, இடைநிலை, முகடு பற்றி பார்க்க போகிறோம். சராசரி என்னென்னா மீன்னு சொல்லுவாங்க. சராசரி ஈக்குவல் டு கண்காணிப்புகளின் கூட்டுத்தொகை டிவைடட் பை கண்காணிப்புகளின் எண்ணிக்கை. அதாவது இங்கிலீஷில் மீன் வேணும்னா sum of observation divided by number of observation அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே எக்ஸாம்பிளுக்கு நமக்கு அதை பற்றி தெரியணும். மீன் அப்படின்னா எப்படி, ஒரு இதை கொடுத்துட்டு சராசரி ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள், கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. சே எக்ஸாம்பிள் இப்போ வந்து நம்ம ஒன் டு ஃபைவ் வரைக்கும் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு அஞ்சு நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பரோட சராசரி என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், அதோட மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொகை. அப்போ எந்த நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பரை ஆட் பண்ணணும் எல்லா நம்பர்ஸையும். அப்போ one plus two plus three plus four plus five add பண்ணிவிட்டு எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்து அதால் டிவைட் பண்ணணும், கண்காணிப்புகளின் எண்ணிக்கை. ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஸோ இதால் டிவைட் பண்ணால் வர்ற ஆன்சர் தான் சராசரி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? இடைநிலைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா மீடியன். இடைநிலை என்பது ஒரு வரிசைப்படுத்தப்பட்ட தரவு தொகுப்பில் உள்ள நடுவில் உள்ள மதிப்பு. அதாவது இப்போ ஒரு ஆர்டர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, இப்போ ten one to ten numbers கொடுத்துருக்காங்கன்னா அந்த நம்பர்ஸில் எது இடைநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அது ஆர்டரில் இருக்கா, one two three four five six seven eight nine டென்னு ஆர்டரில் இருக்கா இல்லையான்னு வெரிஃபை பண்ணிவிட்டு, ஆர்டரில் இல்லைன்னா நம்ம அதை ஆர்டர் பண்ணி எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அதில் எது சென்டரில் இருக்குது எது நடுவில் இருக்குதுன்னு பார்க்கணும். அந்த நம்பர் தான் அதோட இடைநிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா one two three four five அப்படி எடுத்துருக்குறோம். ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்ல இது அலைன் ஆர்டராக தான் இருக்குது. ஸோ இதில் பார்க்கும்போது இந்த சைடு ரெண்டு நம்பர், இந்த சைடு ரெண்டு நம்பர் போயிடுச்சு. ரிமைனிங் சென்டரில் என்ன நம்பர் இருக்குன்னா த்ரீ. ஸோ அதை இதோட மீடியன் வந்து த்ரீ. இது வந்து இ ஆட் நம்பராக இருக்குது. இதே இது ஈவன் நம்பர், அதாவது கவுண்ட் வந்து ரெட்டைப்படையாக இருக்குன்னா இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு நம்பர் கவுண்ட் வந்து ரெட்டைப்படையாக இருந்தது அப்படின்னா அதோட இடைநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்கிற ரெண்டு நம்பர்ஸை எடுத்துக்கணும். ஒரு நம்பர் எடுக்காமல் ரெண்டு நம்பர்ஸ், இந்த சைடு ரெண்டு நம்பர் போயிடுச்சு, இந்த சைடு ரெண்டு நம்பர் போயிடுச்சு, சென்டரில் ஒரு நம்பரில் ரெண்டு நம்பர் இருக்குது. ஸோ ரெண்டு நம்பரோட எடுத்து அதோட சராசரி போடணும். ஸோ சராசரின்னா நம்ம என்ன பண்ணணும், எத்தனை நம்பர்ஸ் இருக்கோ கண்காணிப்புகளின் கூட்டுத்தொகை டிவைடட் பை அதோட கவுண்ட் எவ்வளவு. ஸோ அப்போது three plus four divided by two, இதில் என்ன வேல்யூ வருதோ அதுதான் அதோட இடைநிலை, அதாவது மீடியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, முகடு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மோடுன்னு சொல்லுவாங்க. முகடு என்பது ஒரு தரவு தொகுப்பில் உள்ள அடிக்கடி நிகழும் மதிப்பு. ஸோ முகடு என்பது தரவு தொகுப்பில் உள்ள அடிக்கடி நிகழும் மதிப்புனா ஏதாவது ஒரு நம்பர்ஸ் இப்போ வந்து நம்ம கொடுக்குறோன்னு வைங்க, எக்ஸாம்பிளுக்கு one two three four five five six. So இப்படி இருக்குன்னா இந்த இந்த தொடரோட முகடு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ரிப்பீட்டட் நம்பர்ஸ், அடிக்கடி என்ன நம்பர் வருதோ அதுதான் இதோட முகடு. ஸோ இப்போ இதோட முகடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் தான் இதோட முகடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுதான் முகடு. இப்போது சராசரி, இடைநிலை, முகடு இது மூணுக்கு உள்ள தொடர்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா முகடுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முகடு ஈக்குவல் டு த்ரீ இன்ட்டு இடைநிலை மைனஸ் டூ இன்ட்டு சராசரி. இது ஒரு ஃபார்முலா. ஓகேங்களா? முகடு இது மூணுக்கு உள்ள ரிலேஷன்ஷிப்பை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா முகடு equal to three into three into இடைநிலை மைனஸ் டூ இன்ட்டு சராசரி. இதை வந்து இங்கிலீஷில் சொன்னால் mode is equal to three into median minus two into mean அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் என்னென்னா வீச்சு. வீச்சுனா ரேஞ்ச். வீச்சு என்பது அதிகபட்ச மதிப்பிற்கும் குறைந்தபட்ச மதிப்பிற்கும் உள்ள வித்தியாசம். ஸோ ஒரு நம்பர்ஸ் கொடுக்குறாங்க, அந்த ஒரு ஆர்டரில் நம்பர் இருக்குது, ஒரு டென் நம்பர்ஸ் இருக்குன்னா அதில் அதிகபட்ச ரேஞ்ச் எவ்வளவு? அப்போ என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணி எழுதணும். ஒன் டூ த்ரீ ஃபைவ் four டென்னை வந்து ஆர்டர் இல்லாமல் அன்ஆர்டரில் கொடுத்துருக்காங்க. ஆர்டரே இல்லாமல் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம அதை வந்து ஆர்டர் பண்ணி, அதாவது ஏறு வரிசை அசெண்டிங் ஆர்டர் அதை மாதிரி எழுதிட்டு அதில் எது அதிகமான மதிப்பு, அதிகபட்ச மதிப்பு எது, மைனஸ் குறைந்தபட்ச மதிப்பு அப்படின்னா அதை ரேஞ்சுன்னு சொல்கிறோம். அதுதான் வீச்சு. வீச்சுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா ரேஞ்ச் ஃபைண்ட் அவுட் பண்ணோம். ஸோ அப்போ என்ன பண்ணால் அதிகபட்ச மதிப்பிலிருந்து குறைந்தபட்ச மதிப்பு எவ்வளவோ அதை வந்து நம்ம மைனஸ் பண்ணி எழுதுறது தான் வீச்சு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பின்வரும் தரவுகளின் முகடு மற்றும் இடைநிலையின் சராசரி என்னன்னு ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம், முகடு ஃபஸ்ட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணோம், நெக்ஸ்ட்டு இடைநிலை ஃபைண்ட் அவுட் பண்ணோம், இது ரெண்டோட சராசரி என்ன அப்படின்றதையும் ஃபைண்ட் அவுட் பண்ணோம். ஸோ ஒரு சீரீஸ் கொடுத்துட்டாங்க, seventeen fifteen nine thirteen seven twelve twenty one ten twenty four. So இதை கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா அதை வந்து வரிசைப்படி எழுதணும். ஸோ ஏறு வரிசையில் அப்போ பதினேழு பதினஞ்சு ஒன்பது த பதிமூணு இருபத்தி நாலு ஏழு பன்னிரெண்டு டுவென் இருபத்தி ஒன்று பத்து இருபத்தி நாலு. ஸோ இதை மாதிரி ஏறு வரிசையில் எழுதிட்டு இப்படி கொடுத்துருக்குற நம்பரை இதை எப்படி எழுதியிருக்கோம், நம்ம ஏறு வரிசையில் எழுதணும். So seven nine ten twelve thirteen fifteen seventeen twenty one twenty four twenty four two times இதில் வந்திருக்கு, அதனால தான் இங்கே டுவெண்ட்டி ஃபோர் எழுதியிருக்கோம். ஸோ இதோட முகடுனா என்ன சொன்னேன், அடிக்கடி ரிப்பீட்டடாக ஒரு இதில் வர்றது. ஸோ அப்போ இதில் பார்த்தீங்கன்னா டூ டைம்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் வந்துருக்கிறதுனால இதை தான் நம்ம வந்து முகடுன்னு சொல்லுவோம். ஸோ முகடு டுவெண்ட்டி ஃபோர். ஓகேங்களா? இடைநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை கவுண்ட்ஸ் இருக்குதுன்னு முதல்ல பாருங்கள். One two three four five six seven eight nine ten. So ten இருக்குது. டென்னா அதில் மீ சென்டர் போர்ஷன் எது வரும்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது நம்பரும் ஆறாவது நம்பரும். ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போ அஞ்சு ஆறுங்கிறது பதிமூணு அண்ட் பதினஞ்சு. ஸோ இடைநிலைனா என்னது, ஈவன் நம்பர் டென் இருக்கிறதுனால அது ஈவன் நம்பராக இருக்குது. ஸோ ரெண்டு நம்பராக எடுத்துகிட்டு சென்டரில் இருக்க ரெண்டு நம்பரை எடுத்து ஆட் பண்ணி டிவைடட் பை டூ போடணும். ஸோ அப்போது thirteen plus fifteen divided by two, அப்போ டுவெண்ட்டி எயிட் பை two is equal to ஃபோர்னு வந்துடும். இதுதான் இதோட இடைநிலை. இப்போ என்ன கேட்டிருக்காங்க கொஸ்டினில், முகடு மற்றும் இடைநிலையின் சராசரி. இது ரெண்டோட சராசரி. நாட் அவங்க வந்து இதோட சராசரி இந்த கொடுத்துருக்காங்க, இந்த நம்பர்ஸோட சராசரி கேட்கல, இது ரெண்டோட சராசரி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு ரெண்டு நம்பர்னு அர்த்தம். ஸோ முகடுன்றது ஒரு நம்பர், இடைநிலைன்றது ஒரு நம்பர். இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே சராசரி வேணும்னா என்ன பண்ணணும், ரெண்டையும் ஆட் பண்ணணும். So twenty four plus fourteen, அதோட டிவைடட் பை கவுண்ட் எத்தனை, ரெண்டு number. So divided by two போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆன்சர் கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, கீழே கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களுக்கு வீச்சு காண்க. ஸோ வீச்சுன்றது இப்போ இந்த நம்பர்ஸ் கவுண்ட் கொடுத்துட்டாங்க. இதுக்கு வீச்சு ஃபைண்ட் அவுட் பண்ணோன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஏறு வரிசையில் எழுதணும். ஸோ இது கொடுத்துருக்க நம்பரில் ஏறு வரிசையில் நம்ம எழுதியாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச மதிப்புன்றது தேர்ட்டி எயிட் தான் அதிகபட்ச மதிப்பு. அதே இது குறைந்தபட்சமாக என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் டுவெண்ட்டி ஃபைவ் தான் இருக்குது. அப்போ ரேஞ்ச் என்ன பண்ணணும்னா அதிகபட்சத்துலேருந்து குறைந்தபட்சத்தை மைனஸ் பண்ணணும். ஸோ அதை மைனஸ் பண்ணிங்கன்னா அது தேர்ட்டீன், அதுதான் இதோட ரேஞ்ச் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நிலையான விலக்கம் அண்ட் ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் இல்லைன்னா திட்ட விலக்கம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மாறுபாட்டின் வர்க்க மூலம் என்பது நிலையான விலக்கம் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மாறுபாட்டின் வர்க்கம் வர்க்கம் மூலம் அப்படின்னா, வர்க்கம்னா நம்ம என்ன சொல்லுவோம் தமிழில், வர்க்க மூலம்னா ஸ்கொயர் ரூட்டுன்னு எழுதுவோம் இல்லையா, அதை மாதிரி எழுதுறது. வ மாறுபாடுன்றது வேரியன்ஸ், எவ்வளோ வேரியன்ஸ் இருக்கோ அதோட வர்க்க மூலம் ஸ்கொயர் ரூட் ஆஃப் அப்படின்னு நம்ம எழுதுவோம் இல்லையா, அந்த வேல்யூ. அப்போது ஸ்கொயர் ரூட் ஆஃப் வேரியன்ஸ் என்ன வேரியன்ஸோ அந்த வேல்யூ தான் நமக்கு ஸ்டாண்டர்ட் டீவியேஷனோட வேல்யூ. ஸோ இப்போ மாறுபாடுன்றதான் நமக்கு வேரியன்ஸ். ஃபஸ்ட் வா வேரியன்ஸ்னால் என்ன, மாறுபாடுனா என்ன அப்படின்னு பார்க்கணும்னா தரவுகளின் சராசரியிலிருந்து எவ்வளவு வித்தியாசப்படுது அப்படின்றத காட்டும் அளவு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது தரவுகள்லேருந்து எவ்வளோ வித்தியாசமாக இருக்குதுன்னு சொல்கிறது தான் வேரியன்ஸு. அந்த வேரியன்ஸை கூட வேல்யூவை நம்ம ஸ்கொயர் ரூட் பண்ணோம்னா கிடைக்கிறது வந்து என்னதுன்னா ஸ்டாண்டர்ட் டீவியேஷன். ஓகேங்களா? ஸோ இப்போ ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் வேணால் என்ன சொல்லியிருந்தோம், அதோட வேரியன்ஸை ஸ்கொயர் ரூட் பண்ணுறது. இல்லைனா வேரியேஷன்ஸ் என்ன பண்ணலான்னா இதை வந்து ஸ்டாண்டர்ட் டீவியேஷனை ஸ்கொயர் பண்ணால் நமக்கு வேரியேஷன்ஸ் கிடச்சிரும். இதுதான், இது ரெண்டையுமே அப்படியே உல்ட்டாவாக எழுதிக்கலாம் நம்ம. ஸோ இப்போ கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா one two three four five ஆகியவற்றின் திட்ட விலக்கம், அதாவது நிலையான விலக்கம் ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் ரூட் டூ எனில் ஐம்பத்தி fifty one fifty two fifty three fifty four fifty five விலக்க ச வர்க்க சராசரி என்பது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து நல்லா பார்த்தீங்கன்னா one two three four five வந்து அதோட திட்ட விலக்கம், அதாவது நிலையான விலக்கம் ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் எவ்வளோனா ரூட் டூன்னு கொடுத்துட்டாங்க. இந்த செகண்ட் ஆர்டரை பார்த்தீங்கன்னா fifty one fifty two fifty three fifty four fifty five இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்க டேர்மோட எக்ஸாக்டாக எவ்வளோ ஆட் பண்ணியிருக்காங்க, ஃபிஃப்டி ப்ளஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக ப்ளஸ் பண்ணதுனால தான் நமக்கு என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா fifty one plus fifty two plus fifty three plus fifty four plus fifty five வந்திருக்கு. ஸோ அப்போ இதுக்குமே அதோட திட்ட விலக்கம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரூட் டூ.
ஓகேங்களா? இவங்க என்ன கேட்குறாங்க நெக்ஸ்ட்டு, விளக்க வர்க்க சராசரி. வர்க்கம்னா என்னது? ஸ்கொயர். அப்போ அதோட வர்க்க சராசரி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸ்கொயர் ரூட், ஸ்கொயர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதை ஸ்கொயர் வர்க்க சராசரின்றது ஸ்கொயர் பண்ணணும்னு அர்த்தம். ஸோ ஸ்கொயர் டூ இன்டூ ஸ்கொயர்னால் ரெண்டு டைம் மல்டிப்ளை பண்ணுறது. அப்போ root two into root two அதோட வேல்யூ எவ்வளோனா டூ. ஸோ இதோட ஆன்சர் வந்து சி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பத்து எண்களின் கூட்டு சராசரி மைனஸ் செவன். ஒவ்வொரு எண்ணுடன் ஐந்தை கூட்டினால் கிடைக்கும் புதிய கூட்டு சராசரி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பத்து எண்களின் கூட்டு சராசரி மைனஸ் ஏழு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதோட அஞ்சை வந்து ஒவ்வொரு எண்ணோட நம்ம ஐந்தை வந்து ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து சொல்கிறேன், ஒன்று ஒன் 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 அப்படின்னு நம்ம ஒரு சீரீஸ் எடுத்துக்கிறோன்னு வைங்க. ஸோ இதோட சராசரி எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறீங்க. நாலு நம்பர் எடுத்திருக்கோம். ஸோ இதோட கூட்டு சராசரி வந்து நமக்கு வரப்போகிற வேல்யூ எப்படி இருக்குன்னா one plus one plus one plus one plus one divided by count எத்தனைனா one two three four. அப்போது ஃபோர் பை ஃபோர் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போது ஒன் நமக்கு இருக்க ஆன்சர், ரைட்டுங்களா? இதோட கூட்டு சராசரி அப்படி என்னது, ஒவ்வொரு எண்ணுடன் ஐந்தை கூட்டினால். அதே மாதிரி நம்ம இங்கே என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு எண்ணுடன் ஒன் ஒன்று ஒன்றையே ஆட் பண்ணலாம். ஒன் ப்ளஸ் ஒன் அப்படின்னு ஒவ்வொரு எண்ணோட ஒன்று ஆட் பண்ணிங்கன்னா இது எப்படி வரும், டூ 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 டூன்னு வரும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு சராசரி பார்க்குறோம். So two plus two plus two plus two divided by எத்தனை நம்பர், ஃபோர். அப்போ இதை எடுத்து பார்க்கும்போது என்ன வருது, two plus two plus two eight divided by four equal to two. இந்த டூ வந்து எப்படின்னா நமக்கு இதில் கிடைச்ச சராசரி, அதாவது ஃபஸ்ட் ஆர்டர் நம்ம எடுத்தோம் இல்லையா, அதோட சராசரி ஒன் ப்ளஸ் எந்த நம்பரால் ஆட் பண்ணியிருக்கோம் அந்த நம்பரை சொல்லணும். எந்த நம்பரால் ஆட் பண்ணோம், நம்பர் ஒன்னால் நம்ம ஆட் பண்ணோம். ஸோ அப்போ அந்த ஒன் இது ரெண்டையும் ஆட் பண்ணால் தான் நமக்கு டூ வருது. ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா பத்து எண்களின் கூட்டு ச சராசரி வந்து மைனஸ் செவன். ஸோ கூட்டு சராசரி வந்து மைனஸ் செவன் சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு எண்ணோட அந்த எண்ணை ஐந்தை கூட்டினால், நம்மளும் அப்போ ஐந்தை கூட்டணும்னா இங்கே ப்ளஸ் ஃபைவ் ஆட் பண்ணுறோன்னா அப்போ அதோட மொத்த சராசரி எவ்வளோ, புதிய சராசரி வந்து நமக்கு இங்கே எப்படி டூ கிடச்சதோ அதே மாதிரி இங்கே வந்து எவ்வளோ வரும், minus two. Seven minus seven plus ஃபைவ்னா minus two. So இங்கே ஆன்சர் பார்த்தீங்கன்னா மைனஸ் டூ.